Welcome to my channel. பார்த்துட்டு இருக்கிறது வாக்கிங். இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வாக்கிங் வீடியோ போட்டுக்கிறேன். ஏன்னா டெய்லி போட்டால் போர் அடிக்கு. ஆனால் பனியிலையுமே வாக்கிங் போகிறது ரொம்ப கஷ்டம். அது வெறுங்காலில் வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வாக்கிங் போகிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இது கடைபிடிச்சிங்கன்னா உங்கள் உடம்பை கொஞ்சம் ஃபிட்டாக வச்சுக்கலாம். டெய்லி இது சொன்னால் உங்களுக்கு போர் அடிக்காதனால தான் டெய்லி வீடியோ போடுறதில்ல. ஆனால் டெய்லி நான் வாக்கிங் போயிட்டு தான் இருக்கிறேங்க. ஆனால் வாக்கிங் போனீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஃபிட்டாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேங்க, இந்த கொலஸ்ட்ரால், ப்ரெஷர், சுகர், அதாவது உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலுமே அதுக்கு ஒரே சொல்யூஷன் வந்து காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றில் எதுவுமே சாப்பிடாம 1 ஹவர் நீங்கள் வாக்கிங் போங்க. வாக்கிங் போனால் உங்களுக்கு நல்லது. டாக்டரே இதை தான் பரிந்துரை செய்கிறார்கள். இந்த வெயிலாக இருந்தாலும் சரி, பனியாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, நான் வாக்கிங் போகிறது அன்றாடம் இயல்பு. அதை கடைபிடிக்கிறேன். நீங்கள் வந்து 1 மணி நேரம் டைம் ஒதுக்குங்க, 8 ஹவர் தூங்குங்க. இதுதான் ஒரு டிப்ஸு, அதாவது ஹெல்த்து டிப்ஸு. நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைப்பீங்க. உழைக்காம உட்காந்துட்டு சோம்பேறித்தனமாக நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவதுங்க இது உழைக்காம உட்காந்துட்டு சோம்பேறித்தனமாக யூடியூப்பில் உட்காந்துட்டு வீடியோ போட்டு இலவச வருமானம் பார்க்குறவங்களுக்கு அந்த வாக்கிங் இதை பற்றியெல்லாம் தெரியாது. அன்னைக்கு அவங்களுக்கு இப்போ தேவை பணம். பணம் இருந்தால் எதையும் வேணால் விலைக்கு வாங்கலாம் அவன்
Time 15 minutes. Distance 0.
அதனால் வந்து அவங்களுக்கு தேவை பணம் இருந்துச்சுன்னா எதை வேணால் வாங்கலாம். ஆனால் உயிரை விலைக்கு வாங்க முடியாது. ஓகே, அதை பற்றி பேச வேண்டாம், வாக்கிங் பற்றி பேசலாம். வாக்கிங் போனால் ரொம்ப ரொம்ப நல்லது. 8 ஹவர்ஸ் தூங்கணுங்க, 1 ஹவர் வாக்கிங் போங்க, உடம்பு ஃபிட்டாக வச்சுக்கலாம். 8 ஹவர் கம்பல்சரி தூங்கணும். ஓகே, ஒரு சின்ன வீடியோ தான். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.